Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to AroghBhoj channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் லெவலை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, ரத்தத்தோட அளவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ப்ரெக்னன்சி டைமிங்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகணும்னா இந்த ஒரே ஒரு பொருளை யூஸ் பண்ணி நம்மளோட ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அது என்னன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி கேர் வீடியோவில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். 1 வீக்கில் எப்படி வந்து ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணலாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அப்படின்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி வந்து ப்ரெக்னென்ட் டைமிங்கில் மட்டும் இல்லாமல் நார்மலாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எப்படி ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு. அவங்களுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே இதை நம்ம யூஸ் பண்ணி இந்த நம்மளோட ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். நம்மளோட ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பொருள் போதும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வேற ஒன்றும் இல்லை, பீட்ரூட் தான். இந்த பீட்ரூட்டை யூஸ் பண்ணி நம்ம ஒரு 21 டேஸில் நம்மளோட ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். பீட்ரூட் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. பீட்ரூட்டில் இல்லாத சத்துக்களே கிடையாது. இதை பற்றி வந்து நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். பீட்ரூட் வந்து எவ்வளோ சத்துக்கள் இருந்தாலும் கொஞ்சம் பேருக்கு வந்து அது சாப்பிட பிடிக்காது. அப்போ அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம குழந்தைங்கள்லேருந்தே வந்து பீட்ரூட்டை வந்து வடை மாதிரிலாம் வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த பீட்ரூட்டை வச்சு பீட்ரூட் வாட்டர் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பீட்ரூட்டில் magnesium, phosphorus, sodium, vitamin B9, potassium, அப்புறம் கால்சியம் இருக்குது, காப்பர், ஜிங்க், அயன், ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது நமக்கு பீட்ரூட்டில். மெயினாக வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிளட் லெவல் கம்மியாக இருக்கா, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குனாலே பீட்ரூட் தான் எடுத்துக்கணும். அது நம்ம எப்படி சாப்பிட்டாலும் ஓகே தான். ஃபுட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பீட்ரூட் வாட்டர் எடுத்துக்கிட்டாலும் சரி, பீட்ரூட் ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி, பீட்ரூட்டில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. மெயினாக வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்கவங்க, ரத்த சோகை, அனிமியான்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்தாலே பிளட் லெவல் வந்து கம்மியாக தான் இருக்கும். இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமிங்கில் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பெரியவங்கனாலும் சரி, சின்ன குழந்தைங்களுக்கு கூட சில டைம் குழந்தைங்க வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு எனக்கு டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு உட்காருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட ஹெச்பி லெவல் தான் வந்து கம்மியாக இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம பீட்ரூட்டை ஃபுட்டில் சேர்த்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பீட்ரூட் வாட்டர் கொடுத்தாலும் சரி, நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த பீட்ரூட் வாட்டர் பண்ணுறதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்து அதை நல்லா தோல் சீவிட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அந்த பீட்ரூட்டை ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நீங்கள் மொதல் நாள் நைட்டு வந்து அந்த கட் பண்ண பீட்ரூட்டை போட்டு ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு எப்போதும் போல் தண்ணி குடிச்சிட்டு அந்த பீட்ரூட் வாட்டரை நீங்கள் குடிக்கலாம். இதை காலையில் தான் குடிக்கணும். சில பேருக்கு வந்து காலையில் குடிக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கொமட்டுற ஃபீல்லாம் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். பட் காலையில் குடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும், ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் காலையில் நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கும் போது. கட் பண்ண பீட்ரூட் வந்து வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஏன்னா நமக்கு அந்த ஊற போட்ட பீட்ரூட்லேயே எல்லா சத்துமே எடுத்துரும், அந்த தண்ணியே வந்து எல்லா சத்துமே இறங்கிரும். அப்படியே வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு நீங்கள் நினச்சா கூட எதுவும் காய் பண்ணும் போது இல்லை குழம்புல கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். பட் அந்த எல்லா சத்துமே அந்த பீட்ரூட்டில் இறங்கிரும். இந்த வாட்டரை வந்து இந்த பீட்ரூட் வாட்டரை சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 50 ml குடிக்கலாம், 50 ml குடிக்க கொடுக்கலாம். பெரியவங்கன்னா ஒரு 100 ml வந்து குடிக்கலாம். பீட்ரூட் வாட்டர் குடிக்கிறதுனால ஸ்கின்னு நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா கலர் கூடும், க்ளோவிங் ஸ்கின் கிடைக்கும். அப்புறமா ஃபீடிங் மதர்ஸும் பீட்ரூட் வாட்டர் எடுக்கிறதுனால குழந்தைக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. நெக்ஸ்ட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க பீட்ரூட் வாட்டர் குடிக்கிறதுனால ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அடுத்த மென்சஸ் டைமிங்கில் வந்து ஒரு சில பேருக்கு ப்ளீடிங் வந்து கரெக்டாக இருக்காது, 1 or 2 டேஸ்லேயே வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்படி இருக்கிறவங்க இந்த பீட்ரூட் வாட்டர் குடிக்கும் போது அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கண்டிப்பாக எடுத்துக்கணும். ப்ரெக்னென்சி டைமிங்கில் இந்த பீட்ரூட் வாட்டர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அவங்களுக்கு. ஹெச்பி லெவல் தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம் ப்ரெக்னென்ட் டைமிங்கில். ஸோ அது நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பேபி கேர் பேபி ஃபுட் ரிலேட்டடாக எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். AroghBhoj channel, ஆரோக்கியத்தின் தேடல். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.